நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. குறைந்த விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாட்டோட முழு தகவலை தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுகளிலிருந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. ஒருவேளை உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் video பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து மாடுங்க. நல்ல ஒரு அருமையான நல்ல பால் கறவை கொடுக்கக்கூடிய மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 4 நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 10 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் போகும்போது நல்லா தண்ணி தீவனம் எடுத்து ஒரு 13 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா தண்ணி தீவனம் எடுத்துக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாங்க. குணத்துலேயுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு 4 நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைய பால் கறவை வந்து 10 லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க. 13 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டங்க. சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் மல்லியக்கரைங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியில கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 49,000 சொல்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க.